ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் யார்கிட்டயாவது ஒரு பொருளை கடனாக நம்ம வாங்கியிருப்போம். அந்த கடன்கிறது நம்முடைய கர்ம வினையின் அடிப்படையில் தான் வருது. எத்தனையோ பேர் அதிக அளவில் கை நிறைய சம்பாதிச்சாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் யார்கிட்டயாவது கடன் வாங்கிடுறோம். இந்த கர்ம வினை தீர்ப்பதற்கு நம்முடைய ஆன்மீகத்தில் பல சூட்சமமான முறைகள் இருக்குது. கர்ம வினையால் ஏற்பட்ட கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மைத்திர முகூர்த்தத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி கட்டாயம் தீரும். இந்த தை மாதத்தின் மைத்திரை முகூர்த்த நாள் எப்போ வருது, அதை எந்த முறையில் வழிபாடு செய்யலாங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா அந்த கடனை அடைப்பதற்குரிய பண வரவு நமக்கு அதிகரிக்கணும். பண வரவை அதிகரிப்பதற்கு, பணம் அதிக அளவில் வருவதற்கும் அந்த பணத்தை வச்சு கடனை அடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு சூட்சமமான வழிபாட்டு முறை தான் இது. இதை மைத்திரை முகூர்த்தம் வரக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம செய்யணும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான சூட்சம வழிபாடுகள் இருக்கும். தை மாதத்தில் வரக்கூடிய இந்த மைத்திரை முகூர்த்தத்தில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுங்கன்னா நிச்சயமாக கடன் பிரச்சனை தீரும். தை மாதம் 12ஆம் தேதி ஜனவரி மாதம் 25, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு மைத்திரை முகூர்த்தம் வருது. இந்த முகூர்த்தம் வரக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னாக்கா மதியம் 1:38லேருந்து 3:44 மணி வரைக்கும் இந்த நேரம் இருக்குது. சனிக்கிழமை யமகண்டங்கிறது 1:30லேருந்து 3 மணி வரைக்கும் இருக்கும். யமகண்ட நேரத்தில் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அந்த செயல் வெற்றி அடையாது அப்படிங்கிறது நம்மெல்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த வழிபாட்டை நீங்கள் யமகண்டம் முடிஞ்சதுக்கப்புறம் 3:01லேருந்து 3:40க்குள்ளே நீங்கள் செஞ்சிடலாம். நம்முடைய வீட்டு பூஜை அறையில் ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தாம்பாளத்தட்டில் வாசனை மிகுந்த மலர்களை பரப்பணும். அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் தனித்தனியாக ஒரு 100 ரூபா நோட்டு நீங்கள் எடுத்து வைங்க. அந்த நல்ல வாசனை மிகுந்த மலர்கள் இருக்கு இல்லையா, அதன் மேலே இந்த நோட்டை வைக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 4 பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாக்கா ஒரு 4 100 ரூபா நோட்டை தனித்தனியாக வச்சு அந்த ஒவ்வொரு ரூபாய் நோட்டு மேலேயும் 3 ஏலக்காய், ஒரே ஒரு 1 ரூபா காசை வைங்க. தாம்பாளத்திற்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் தீபம் ஏற்றி வைங்க, பஞ்சுத்திரி போட்டு. இந்த வாசனை மிகுந்த பூக்களை பயன்படுத்தி பைரவரின் இந்த ஒரு மந்திரத்தை 27 முறை நீங்கள் சொல்லணும். தாம்பாளத்தை வச்சிருக்கக்கூடிய பணத்திற்கு நீங்கள் அர்ச்சனை செய்யணும். இப்படி அர்ச்சனை செஞ்சு முடித்ததுக்கப்புறம் ஒவ்வொரு ரூபாய் நோட்டையும் அந்த 1 ரூபா காசோட 3 ஏலக்காயோட சேர்த்து தனித்தனியாக கட்டி வச்சுடுங்க. நீங்கள் யார் சம்மந்தப்பட்ட நபருக்கு கடனை திருப்பி செலுத்த போகிறீங்களோ அப்போ அந்த கடன் தொகைக்கான வட்டியை கட்டுவீங்க இல்லையா, அப்போ இந்த 100 ரூபாயும் சேர்த்து நீங்கள் கொடுத்துடுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது விரைவிலேயே நம்முடைய கடன் பிரச்சனை தீரும். இந்த manthiram ஓம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய போற்றி.
ஓம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய போற்றி. இந்த மந்திரத்தை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொல்லலாம். எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், அந்த உழைத்த பணத்தை வச்சு கடனை அடைக்கவே முடியலை அப்படின்னு வருத்தப்படுறவங்க இந்த மைத்திர முகூர்த்தத்தை முழுமையாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா விரைவிலேயே நம்முடைய கடன் பிரச்சனை தீரும். அன்றைய நாள் ஏகாதசி திதியும் வருது. சனிக்கிழமையில் ஏகாதசி வருதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுவும் தேய்பிறை ஏகாதசி. அன்றைய நாள் வாஸ்து நாளும் கூட வருது. நீங்கள் இதை சரியான முறையில் உங்களுடைய கடன் பிரச்சனை தீருவதற்கு இதை நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக்கோங்க. நமக்கு பண வரவு அதிகரிப்பதற்கு ஏகாதசி திதியில் செய்யக்கூடிய கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஏகாதசி திதியில் செய்யக்கூடிய வழிபாடுகளையும் நீங்கள் செய்துட்டு அதோடு சேர்த்து இதையும் பண்ணுங்கள். அன்னைக்கு வாஸ்து நாளும் வர்றதுனால நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க நீங்கள் வந்து இந்த நேரத்தில் வாஸ்து நேரத்தில் ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது, அதை இன்னொரு பதிவில் நான் போடுறேன். அந்த ஒரு பரிகாரத்தையும் வழிபாட்டையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா வெகு விரைவிலேயே நீங்கள் வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு கட்டாயம் வரும். அதே மாதிரி புது வீட்டில் இருக்கிறவங்க இந்த வாஸ்து நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய சில வழிபாடு முறைகளை நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கெட்ட சக்திகளும் வெளியேறும்.
இந்த வாஸ்து நேரம் பார்த்திங்கன்னா பகல் அதாவது சனிக்கிழமை காலையில் 10:41லேருந்து 11:17 வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் உங்களோட நிலைவாசலில் கொஞ்சோண்டு பன்னீர் தெளித்து நல்லா அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து பூக்கள், வாசனை மிகுந்த பூக்களால் நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்தை நினைத்தோ அல்லது இஷ்ட தெய்வத்தை நினைத்தோ நீங்கள் அந்த இடத்துல வந்து அவங்க பேரை சொல்லி, இப்போ வந்து ஒரு இப்போ அங்கே வராகி அம்மன் இருக்காங்க உங்களுக்கு இஷ்ட தெய்வம் அப்படின்னாக்கா ஓம் வராகி அம்மனே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொரு தடையும் போடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்கிற மாதிரி அந்த நிலைவாசல் படிக்கு நீங்கள் செய்யணும். அதே மாதிரி நீங்கள் வந்து தீபம் ஏற்றி ரெண்டு பக்கமும் நீங்கள் வைக்கலாம். நீங்கள் அந்த நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு சூட்சமமான வழிபாடு இருக்குது, அதை நான் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். அந்த மாதிரி செய்யும்போது வெகு விரைவிலேயே வீடு இல்லாதவங்களுக்கு கட்டாயம் வீடு அமையும். அதே போல் வீடு இருக்கிறவங்களுக்கு வீட்டில் எந்த பிரச்சனையும் வாஸ்து குறைபாடு இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, அனைத்து பிரச்சனைகளும் கட்டாயம் தீரும். அந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. சனிக்கிழமையில் ஏகாதசி வர்றது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இவ்வளவும் சேர்ந்து வரக்கூடிய அந்த சனிக்கிழமையை பயன்படுத்திக்கோங்க. ஏகாதசி, சனிக்கிழமை, mythra muhurtham, வாஸ்து நாள், இப்படி அனைத்துமே சேர்ந்து வரக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். அதில் எதையுமே நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கட்டாயம் உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்வதற்கு மைத்திர முகூர்த்த நேரத்தில் இந்த ஒரு வழிபாடை செய்து பாருங்கள். கட்டாயம் வெகு விரைவிலேயே உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.